வணக்கம் நண்பரே, இன்னைக்கு நீங்க எங்க கூட இணைஞ்சதுல உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் உங்களுக்காக ஒரு சிறப்பான காரியத்தை வைத்திருக்கிறோம். எங்க மூத்த மகன் ஹாரிசன் கான்லி இங்க காட்டன்வுட்ல தலைமை போதகராக இருக்காரு. முன் குறித்ததை அவரு நிறைவேற்றுகிறார். அவர் ஒரு சிறந்த ஊழியராகவும் இருக்காரு. எங்க சபைக்கு உண்மையிலேயே உதவிய தேவனின் அளவில்லா ஏற்பாட்டை எவ்வாறு அனுபவிக்கிறதுங்கிறது குறித்த இந்த செய்தியை அவர் கொண்டு வர போறாரு. உங்களுக்கு அது உதவ போகுதுன்னு நான் அறிவேன். ஆக காத்திருங்க, நிகழ்ச்சிக்குள்ள இப்ப போகலாம். வணக்கம், நான் baylessconley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது.
இன்னைக்கு நான் பேச போற தலைப்பு விதைப்பது மற்றும் அறுவடை செய்வது. விதைப்பது மற்றும் அறுவடை செய்வது. இந்த காரியத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதது என்னன்னா, அது உண்மையிலேயே மிகப்பெரிய காரியம். இது நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் தொடுகிறது. இந்த கொள்கை நம் உலக ரீதியான உறவுகளுக்கு மிகவும் பொருத்தமா இருக்கும். பெற்றோர்களா இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும், வேலைக்கு போறவங்களுக்கும் பொருந்தும், தலைவர்களா இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியையும் இது தொடும். இன்னைக்கு நான் இந்த கொள்கையை நம் நிதி நிலைமையோட பொருத்தி பேச போறேன். நீங்க இந்த வேத வசனங்களை எடுத்துக்கிட்டு அதை பின்பற்றி அதை தியானிக்கும் போது உங்க வாழ்க்கையில தேவனோட அபரிமிதமான ஆசீர்வாதத்தை அனுபவிப்பீங்கன்னு நான் உங்களுக்கு உறுதி தரேன். ஒன்னை தெளிவுபடுத்திக்கிறேன். இதுக்கு அர்த்தம் திடீர்னு உங்க அக்கௌண்ட்ல கோடி ரூபாய் வந்துட போறதில்ல. திடீர்னு கூரையை பிச்சுக்கிட்டு பணமழை பொழிய போகுதுன்னு நினைச்சுக்காதீங்க. உண்மையை சொல்லணும்னா திடீர்னு ஒரு பணப்புழக்கம் உங்க வாழ்க்கையில வரப்போறதுன்னு இதுக்கு அர்த்தம் இல்லை. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, உங்களுக்கு தேவையானது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுறதோட மற்றவங்களுக்கும் நீங்க கொடுக்க முடியும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. அதை படிக்கிறதுக்கு முன்னாடி சிலவற்றை சொல்றேன். இது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எழுதிய வார்த்தைகள். அவர் பரிசுத்த ஆவியினால நிரம்பி இந்த வார்த்தைகளை எழுதுறாரு. கொரிந்துன்னு அழைக்கப்படுற பட்டணத்தில் உள்ள விசுவாசிகளுக்காக அவர் இதை எழுதுறாரு. இந்த மக்களை பவுலுக்கு நல்லா தெரியும். அந்த கொரிந்து சபையை உருவாக்க இரண்டு வருடங்கள் பவுல் அவங்களோட சேர்ந்து உழைச்சிருக்காரு, அவங்களோட வாழ்ந்திருக்காரு. இந்த வசனங்கள் எழுதப்பட்ட சூழ்நிலையில கொரிந்து சபையை சேர்ந்த மக்கள் எருசலேம் நகரத்தின் துன்பப்படும் கிறிஸ்தவர்களுக்கு காணிக்கை அளித்து உதவி செய்யறதுக்காக நிதி சேகரிப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. அதை குறித்து தான் பவுல் அவங்க கிட்ட பேசுறாரு. அவர் இந்த காணிக்கையை பத்தி எழுதும்போது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பண்றாரு. இந்த பிரபஞ்சத்தோட கட்டமைப்புல தேவனால கொடுக்கப்பட்ட சில கொள்கைகளையும், இந்த கொள்கைகளை தேவன் எவ்வாறு பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறதையும், இந்த சட்டங்களை நம் நிதிகளோட எப்படி தொடர்பு படுத்துவதுங்கிறத பற்றியும் அப்போஸ்தலனாகிய பவுல் விளக்குறாரு. இதுதான் நாம இன்னைக்கு தியானிக்க போற வசனம் எழுதப்பட்ட சூழல். நான் சில விஷயங்களை முன்னிலைப்படுத்த போறேன். ஆனா குறிப்பா ஒரு கொள்கையை பத்தி பேச போறேன். நாம வசனத்தை படிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். பவுல் என்ன எழுதுறாருன்னா, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான். அடுத்து பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயுமல்ல கட்டாயமாயுமல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களுமாயிருக்கும்படியாக, நிதி நிலைமையில மட்டும் இல்ல, சகலவித நற்கிரியைகளிலும் தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். அடுத்த வசனத்தை பார்க்கலாம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் வெளிச்சத்தை வர்த்திக்கச் செய்வார். தேவனுக்கு எங்களால் ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு ஏதுவாயிருக்கும் மிகுந்த உதார குணத்திலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூர்ணமுள்ளவர்களாவீர்கள். ஆமென். இந்த செய்தி பகுதி முழுவதும் நான் இந்த வசனத்தை குறிப்பிட்டு தான் பேச போறேன். வேதாகமத்தை திறந்தே வச்சிருங்க. இப்போ நாம் வாசித்த இந்த வசனங்கள்ல நான் ஒரு விஷயத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி படிச்சதை நீங்க கவனிச்சிருக்கலாம். இந்த வசனங்கள்ல பரிசுத்த பவுல் பல முறை விதைத்தல் மற்றும் அறுவடையை பத்தி குறிப்பிடுறாரு. ஒன்பது வெவ்வேறு இடங்கள்ல அவர் விதைகள், விதைத்தல், சிதறல் மற்றும் அறுவடை போன்ற சொற்களை பயன்படுத்துறாரு. இந்த வார்த்தைகளை நாம கேட்கும்போது நம்ம சிந்தனைக்கு வர்றது விவசாயம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிலத்துல விதைகள் விதைக்கப்படும் போது அந்த விதைகள் வளர்ந்து கனிகளை கொடுக்கும்படியாக தேவன் அதை சிருஷ்டித்துள்ளார். மறுபடியும் சொல்றேன், நாம இந்த பகுதியில பாக்குறது என்ன, பவுல் தேவ ஆவியால நிரப்பப்பட்டு இந்த விதைத்தல் மற்றும் அறுவடை செய்தல்ங்கிற கொள்கையை எடுத்து நம்ம நிதிகளின் சூழலோட இணைக்கிறாரு. இன்னைக்கு நான் உங்களோட மூன்று விதைகளை பத்தி பேச போறேன். இவை விதைக்கும் போது பின்பற்றப்பட வேண்டிய சட்டங்கள். அவை நாம படிச்ச பகுதியிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. நான் முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த மூன்று விதை கொள்கைகளை நீங்க படிச்சதுக்கு அப்புறம் நீங்க அதை கேட்டுட்டு அப்படியான்னு சொல்லுவீங்க. ஏன்னா இந்த செய்தி மிகவும் வெளிப்படையா இருக்க போகுது. இதுதான் அடிப்படைன்னு நான் சொல்வேன். இருந்தாலும் நேர்மையா சொல்லணும்னா, இது வெளிப்படையான செய்தியா இருந்தாலும் பல பேர் இதை நம்முடைய வாழ்க்கையில பயன்படுத்துறது இல்லை, குறிப்பா நிதி நிலைமைகள்ல. நான் இதை உங்களுக்கு புரியுற மாதிரி இப்படி சொல்றேன். நம் வாழ்க்கையோட சில பகுதிகளில் வெளிப்படையா தோன்றக்கூடிய விஷயங்கள் நம் வாழ்க்கையின் வேற பகுதிகளில் வேற மாதிரி வரும்போது நம்மால அதை அடையாளம் காண முடியாம போகுது. அதனாலேயே தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம இழந்துடுறோம். நான் இப்ப சொல்ல போற விஷயங்கள் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்களா இருக்கலாம். ஆனா நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்க வேண்டிய கேள்வி ஒன்று இருக்கு. இந்த கொள்கையை தற்போது என்னுடைய வாழ்க்கையில நான் பயன்படுத்துறேனா? விதை மற்றும் விதைத்தல் பற்றிய முதல் காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுக்கிறீர்கள். உங்கள சிலர் இது தெரியாதான்னு கேட்கலாம். நான் தான் சொன்னேன்ல, சிம்பிள். நீங்க விதைக்கிறத தான் அறுப்பீங்க. இதை கவனிங்க. கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அவன் அறுப்பான்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இது விதைத்தல் மற்றும் அறுவடைக்கான அடிப்படை. நீங்க ஆப்பிள் விதைகளை விதைச்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆப்பிள்ஸ். உங்களுக்கு தக்காளி பழம் வேணும்னா நீங்க என்ன செய்யணும்? நீங்க தக்காளி விதைகளை விதைக்கணும். இந்த கொள்கை எதை குறிக்குது? நாம அறுவடை செய்யறது நாம விதைச்சதா இருக்கும். இந்த விதியை தேவன் இந்த உலகத்துல நியமிச்சது மட்டும் இல்லாம அதை ஒரு படைப்பாவும் சிருஷ்டிச்சிருக்காரு. உங்ககிட்ட வேதாகமம் இருந்ததுன்னா ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. முதலாவது அதிகாரத்துல பதினோராவது வசனம். அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையை உடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படி, பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்து தேவன் அது நல்லது என்று கண்டார். தேவன் இந்த விதியை இந்த பிரபஞ்சத்தோடு இணைத்துள்ளார். ஆனா இது விவசாயத்துக்கு மட்டும் பொருந்தாது, இது எல்லாத்துக்கும் பொருந்தும். எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள். திருமண பந்தத்தோட இதை பொருத்தி பாருங்க. நம்ம சபையைச் சேர்ந்த ஒரு பெண்மணி தனது திருமணத்தை பற்றியும் தனது கணவருடனான உறவை பற்றியும் ஆலோசனை பெற என்கிட்ட வந்தாங்க. அந்த சமயத்துல அவரோட கணவர் ஒரு விசுவாசி இல்லை, அவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றாதவர். அவங்க திருமண வாழ்க்கையே ரொம்ப கடினமா மாறிடுச்சு, கிட்டத்தட்ட முடிகிற நிலைமையில இருந்தது. ஆலோசனை பெற வந்த அந்த பெண்ணுக்கு லூக்கா ஆறாவது அதிகாரம் சுட்டி காட்டப்பட்டது. அந்த வசனங்கள்ல இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்னா, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இயேசு கிறிஸ்து அந்த சூழல்ல எதை பற்றி பேசுறார்னா, அன்பை கொடுக்கறத பற்றியும் மன்னிக்கிறத பற்றியும். கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த பெண்மணி அன்று அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க முடிவு செய்யறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தன்னோட கணவரை மன்னிக்கவும் அவர் மீது அன்பு செலுத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. அது எளிதானதா இல்ல, அவர் ரொம்ப முரண்டு பிடிக்கிறாரு. சுலபமா இல்லைனாலும் அவங்க அன்பின் விதையையும் மன்னிப்பின் விதையையும் தொடர்ந்து தூவுறாங்க. சில நாட்களுக்கு பிறகு அந்த பெண் எங்களை தேடி வந்து சொன்னாங்க, தேவன் என்னுடைய திருமண வாழ்வை மாற்றிவிட்டார். நான் தேவனுடைய வார்த்தையை நடைமுறைப்படுத்தி அன்பின் விதையையும் மன்னிப்பின் விதையையும் தொடர்ந்து தூவுனதால என்னோட வீட்டின் சூழலே மாறிடுச்சு. என் கணவர் முற்றிலும் மாறுபட்ட மனிதராயிட்டார்னு அவங்க தேவனுக்கு விடாம ஸ்தோத்திரத்தையும் மகிமையையும் செலுத்தினாங்க. ஆமென். நான் சொல்ல வர்றது என்னன்னா, விதைப்பதும் அறுவடை செய்வதும் விவசாயிகளுக்கானது மட்டும் இல்ல, அது ஒரு கொள்கை. தேவன் இந்த பிரபஞ்சத்தை படைக்கும் போது அதோட சேர்த்து படைத்த ஒரு விதி. இன்று நாம படித்த வேதாகம பகுதியில பவுல் அப்போஸ்தலர் இந்த கொள்கையை நம்முடைய நிதி நிலைமையோட ஒப்பிட்டு பேசுறாரு. அவர் இதை பணத்தோட சம்பந்தப்படுத்தி பேசுறாரு. அவர் கொரிந்து சபையை சேர்ந்தவர்களுக்கும் இன்றைய நவீன சபை மக்களாகி இருக்கிற நமக்கும் என்ன சொல்றார்னா, நீங்க செல்வங்களை அறுவடை செய்யணும்னா செல்வங்களை விதைக்க வேண்டும். திரும்பவும் படிக்கலாம், ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஆறாவது வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் அப்படின்னு சொல்றாரு. நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். நாம் செய்ய வேண்டியது என்ன? விதைப்பது மற்றும் அறுவடை செய்தலுக்கான இந்த கொள்கையை நம்ம நிதி நிலைமையோட பொருத்தி பார்க்கணும். நீங்க கொஞ்சமா கொடுத்தீங்கன்னா கொஞ்சமா தான் கிடைக்கும். நீங்க அதிகமா விதைக்கும் போது விளைச்சல் அதிகமா இருக்கும். உங்கள சிலருக்கு நான் சொல்ற இந்த விஷயத்துல உடன்படிக்கை இல்லாம இருக்கலாம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அபிவிருத்தி சுவிசேஷத்தை பற்றி போதிச்சார்னு நீங்க சொல்ல வரீங்களான்னு நீங்க என்கிட்ட கேட்கலாம். ஏன்னா நான் பேசுறது பணம் சம்பாதிக்கிறத பற்றியும் வானத்திலிருந்து பணம் கொட்ட போகுதுன்னு உங்களுக்கு தோணலாம். நான் அந்த அர்த்தத்துல இதை சொல்லவே இல்லை. பவுலும் அபிவிருத்தி சுவிசேஷத்தை போதிக்கல. ஒருவேளை உங்கள சிலர் ஆன்மீக வாழ்வுல முழுசா வளர்ச்சி அடையாதவங்களா இருக்கலாம். உங்களுக்கு இது என்னன்னு நான் தெளிவா விளக்குறேன். ப்ராஸ்பரிட்டி காஸ்பல்னு அழைக்கப்படுற ஒரு பொய்யான போதனை இந்த உலகத்துல நடைமுறையில இருக்கு. அது ஆண்டவரை பற்றி என்ன சொல்லுதுன்னா, அவர் ஒரு காஸ்மிக் பினியாட்டாவா இருக்காருன்னு. அங்க உங்க நம்பிக்கை ஒரு ஸ்டிக் மாதிரி செயல்பட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கோ அந்த அளவுக்கு பணம் கிடைக்கும். அதை தேவனே உங்ககிட்ட கொடுப்பாரு. நீங்க எந்த அளவுக்கு பணக்காரரா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நியாயாதிபதியா இருக்கீங்கன்னு, அதே நேரத்துல ஒருவேளை நீங்க ஏழையா இருந்தா உங்களுக்கு விசுவாசம் குறைவுன்னு சொல்றாங்க. இப்ப அதுல இருக்கிற பிரச்சனை ரொம்ப பெருசுதான். அந்த பிரச்சனை என்னன்னா வேதாகமம் தான். ஏன்னா வேதாகமம் முழுக்க வர்ற மிகப்பெரிய விசுவாசிகள் ஏழைகளா தான் இருந்தாங்கன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அவங்க தேவனுடைய சாம்ராஜ்யத்துல செல்வந்தர்களா இருப்பாங்க. இப்போ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புறாரா? ஆமா, அது உண்மைதான். நான் என்னோட இதயத்தின் ஆழத்திலிருந்து அதை நம்புறேன். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க விரும்புறாருன்னு வேதாகமத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நீங்க ஐஸ்வர்ய ஆசீர்வாதங்களை மட்டும் எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஏமாற்றம் தான் அடைவீங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க விரும்புற நல்ல விஷயங்களோட லிஸ்ட்ல பணம் ரொம்ப கீழே தான் இருக்கு. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல விஷயங்களை பத்தி யோசிச்சு பார்ப்போமா? நமக்குள்ளேயே வாசமா இருக்கத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறாரே. எல்லாத்துக்கும் மேலான தேவ சமாதானத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்காரு. அது எல்லா மனிதர்களுடைய புரிதலை தாண்டின விஷயம். அந்த தேவ சமாதானம் எந்த விதமான சூழ்நிலையிலையும் மாறாம இருக்கக்கூடியது. நாம ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்து மூச்சு விடுறதே அவர் கொடுத்த பெரிய ஆசீர்வாதம் தான் சொல்லுவேன். இதே மாதிரி தேவன் அனுதினமும் நம்மளை பாதுகாத்து வழி நடத்தி ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கிற அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். நான் சொல்றதை கவனமா கேளுங்க. நீங்க பொருளாதார ஆசீர்வாதத்தை மட்டுமே எதிர்பார்க்கறீங்கன்னா, இல்ல பொருளாதார ஆசீர்வாதமே உங்களுக்கு போதும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, நீங்க ஏமாற்றம் அடைகிறதோட ஆண்டவரையும் நிந்திக்கிறீங்கன்னு அர்த்தம்.
அபிவிருத்தி சுவிசேஷத்தை பின்பற்றுவதால வர்ற இன்னொரு பிரச்சனை என்னன்னா, உங்க கவனம் முழுக்க ஆசீர்வாதத்துல மட்டும்தான் இருக்கும். அதை கொடுக்கிற ஆண்டவர் மேல இருக்காது. உங்க கவனம் எல்லாம் பரிசுகள் மேல இருக்குமே தவிர அந்த பரிசை தர்றவர் மேல இருக்காது. இப்படி நீங்க ஆசீர்வாதங்கள்ல மட்டுமே கவனம் செலுத்தும் போது ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஆண்டவர் தேவைப்பட மாட்டாரு, அவர் கொடுக்கிற பொருட்கள் மட்டும்தான் தேவைப்படும். நீங்க ஆண்டவரை விட அவர் கொடுக்கிற பொருட்களை விரும்ப ஆரம்பிக்கும் போது நீங்க எல்லாத்தையும் தொலைக்கிறது மட்டும் இல்லாம நீங்களே தொலைந்து போயிடுவீங்க. இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பானதை ஆக்குறாருங்கிறதுக்காக நாம் அவரை பின்பற்றல. இயேசு கிறிஸ்து வாழ்க்கையை விட சிறந்தவருங்கிறதுக்காக நாம் அவரை பின்பற்றுகிறோம். கவனிங்க, நாம் அவரை பின்பற்றும் போது அவரை பெற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியம். அவரை எப்ப பெற்றுக்கொள்ளலாம்? கவனிங்க, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது அதுதான் இருக்கிறதுலேயே பெரிய பரிசு. மற்ற எல்லா ஆசீர்வாதங்களும் இயேசு கிறிஸ்துவை நாம பெற்றுக்கொள்வதை விட பெருசு இல்லை. சரியா? இதுதான் நான் சொன்ன அபிவிருத்தி சுவிசேஷம். அது கிறிஸ்தவத்தையே அழிக்கக்கூடியதா இருக்கு. இப்படிப்பட்ட சுவிசேஷத்தால சபைக்கு வர்ற ஏகப்பட்ட மக்கள் எதிர் திசையில ஓடுறாங்க. அவங்க வேதாகமத்துல கொடுத்திருக்கிற எதையும் பின்பற்றாம வறுமை சுவிசேஷத்தை பின்பற்றுறாங்க. அப்படிப்பட்ட சுவிசேஷகர்கள் எதை போதிக்கிறாங்கன்னா, நீங்க எந்த அளவுக்கு வறுமையோட இருக்கீங்களோ அந்த அளவுக்கு புனிதமானவங்க, பணக்காரர்களா இருந்தீங்கன்னா நீங்க நிச்சயம் பாவிகளா தான் இருக்கணும். இப்படிப்பட்ட போதனைகள்லையும் எந்த உண்மையும் இல்லை. யாரு ஏழை யாரு பணக்காரருங்கிறத ஆண்டவர் எப்படி வகுத்திருக்காருன்னு நான் இப்ப உங்ககிட்ட சொல்றேன். நன்மையையும் தீமையையும் பிரிக்கிறது ஏழையா இருக்கிறதோ பணக்காரனா இருக்கிறதோ இல்ல, பெருந்தன்மையும் பேராசையும் தான். ஏன்னா உங்களை எத்தனை பேருக்கு தெரியும், சில பணக்காரர்கள் ரொம்ப பெருந்தன்மை உள்ளவர்களா இருப்பாங்க, சில ஏழைகள் ரொம்ப பேராசை உள்ளவர்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் சில ஏழைகள் உதாரத்துவமா கொடுக்கறவங்களா இருப்பாங்க, சில பணக்காரர்கள் அதிக பேராசை உள்ளவர்களா இருப்பாங்க. ஆண்டவருடைய பார்வையின்படி பணக்காரர்கள்னா பெருந்தன்மை உள்ளவர்கள், ஏழைகள்னா பேராசைக்காரர்கள். உங்களுக்கு ஒரு நித்திய மனப்பான்மை வேணும், ஒரு நித்திய கண்ணோட்டம் வேணும். இந்த பூமியில உள்ள விஷயங்கள் ஒரு நாள் மறைஞ்சு போயிடுங்கிறத மறந்துடாதீங்க. நித்தியத்தின் பக்கங்கள்ல நீடித்து நிலைத்திருக்கிற ஒரே விஷயம் எழுபதாயிரம் டாலர் காரும் இல்ல, ஐந்தாயிரம் சதுர அடி வீடும் இல்ல. நித்தியத்தின் பக்கங்கள்ல நிலைத்திருக்க போற விஷயம் நாம தேவனுக்கு செய்ய போற காரியங்கள் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காகவும் அவரோட மகிமைக்காகவும் செய்ய போற காரியங்கள். நாம அபிவிருத்தி சுவிசேஷத்தையும் கற்பிக்கிறதில்ல, வறுமையின் சுவிசேஷத்தையும் நம்புறதில்ல. வேதாகமம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நாம நம்புறோம். அது ஆயத்தப்படுதலின் சுவிசேஷம். நாம முதல்ல தேவனிடத்துல திரும்பும் போது அவர் நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போது நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாம ஆசீர்வாதமா இருப்போம். எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுப்பீர்கள். இதுதான் விதைத்தல் மற்றும் அறுவடையை குறித்த முதல் விதி. இரண்டாவது விதியை சொல்றேன். நீங்கள் விதைத்த பிறகு அறுவடை செய்வீர்கள். ரொம்ப வெளிப்படையா இருக்கும்னு சொன்னல.
ஆனா பவுல் விஷயங்களை எந்த வரிசையில வைக்கிறாருன்னு பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஆறுல, சிறுக விதைக்கிறவன் எவனோ சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் எவனோ அவன் பெருக அறுப்பான். இங்க கவனிக்க வேண்டியது, விதைத்தல் அறுவடைக்கு முன்னாடி வருது. இந்த பகுதியில எந்த இடத்துலையும் அவர் இதை மாத்தவே இல்லை. ஏழாவது வசனத்தை பார்க்கும்போது அதுல பவுல் கொடுக்கறத பத்தி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் எட்டாவது வசனத்துல, அப்பொழுது தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்க வல்லவர். கொடுத்ததுக்கு அப்புறம் வர்றது என்ன? ஆசீர்வாதம். இந்த ஆர்டர் மாறாது. அது எதனால? விதைத்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும். ஒரு விவசாயிய கற்பனை செஞ்சுக்கோங்க. அவர் தன்னோட அறுவடை கருவிகள் எல்லாத்தையும் வச்சிருக்காரு. அவர்கிட்ட டிராக்டர் இருக்கு, அவர்கிட்ட ஹார்வெஸ்டர் இருக்கு, ரீப்பர் வச்சிருக்காரு, அதுல எரிபொருளை நிரப்பி அவர் தயாரா வச்சிருக்காரு. ஆனா அப்ப அவர் உட்கார்ந்து அந்த நிலத்தை பார்க்கிறாரு, அது காலியா இருக்கு. அந்த நிலம் காலியா இருக்கிறதுக்கு காரணம், அதுல அவர் எந்த விதமான விதைகளையும் விதைக்கவே இல்லை. அப்ப நம்ம அந்த விவசாயி கிட்ட போய் என்ன சொல்லுவோம்? நீங்க என்ன செய்றீங்க? இது நீங்க நினைக்கிற மாதிரி வேலை செய்யாது. நீங்க அறுவடை செய்யணும்னா முதல்ல விதைக்கணும். உங்கள சிலர் தசம பாகத்தை பத்தி வேதாகமத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்புறீங்க, அதை கீழ்ப்படிய விரும்புறீங்க, அதுல பங்கு பெறவும் விரும்புறீங்க. ஆனா உங்களால தசம பாகத்துல பங்கு பெற முடியாதுங்கிற பயம் உங்ககிட்ட இருக்கு. உங்ககிட்ட நான் சொல்ல வர்றது இதுதான். நீங்க தசம பாகத்தை செலுத்த தொடங்காத வர உங்களால தசம பாகத்தை கொடுக்கவே முடியாது. அது ஏன்? ஏன்னா நீங்க விதைத்ததுக்கு அப்புறம்தான் அறுவடை செய்ய முடியும். நான் இதை பத்தி ஆரம்பத்திலேயே உங்ககிட்ட சொன்னேன். சபை பணத்தை பத்தி பேசும்போது மக்கள் ரொம்ப அசௌகரியமாயிடுறாங்க. அதனால நான் முதல்ல ஒரு விஷயத்தை வேகமா சொல்லிடுறேன். மக்கள் பணத்தை எப்படி பார்க்கறாங்க? மூன்று விதங்கள்ல மக்கள் பணத்தை பார்க்கறாங்க. இது வேதாகமத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமும் கூட. எனக்கு சொந்தமானது என்னோடது, அதுக்கு பேரு சுயநலம். கிறிஸ்துவ பின்பற்றுகிற நாம இந்த மோசடிக்குள்ள சிக்கக்கூடாது. மக்கள் பணத்தை பார்க்கிற இரண்டாவது விதம் அது என்னன்னா, உங்களுக்கு சொந்தமானது எனக்கு சொந்தமானது, அதுக்கு பேரு திருட்டு. ஆனா கிறிஸ்துவ பின்பற்றுகிற நாம இந்த கூட்டத்தோட ஒரு பங்காளரா நிச்சயம் ஆக முடியாது. மக்கள் பணத்தை பார்க்கிற மூன்றாவது விதம், எனக்கு சொந்தமானது ஆண்டவருக்கு சொந்தமானது, அதுக்கு பேரு தான் ஊழியம். எனக்கு தெரிஞ்சு ஊழியம்ங்கிற வார்த்தைக்கு சிறந்த விளக்கம் என்னன்னா, தேவனுடைய ஆசீர்வாதத்தை அவருடைய வழியிலேயே அவருடைய மகிமைக்காக நிர்வகிக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நான் மீண்டும் ஞாபகப்படுத்த விரும்புறேன். நமக்கு சொந்தமான எல்லா விஷயங்களும் தேவனுக்கு சொந்தமானது. அவை எல்லாமே அவருடையது.
யாக்கோபு முதலாம் அதிகாரம். ஒவ்வொரு நல்ல மற்றும் சரியான பரிசு அது எங்கிருந்து வருகிறது? மேலிருந்து வருகிறது. ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் இல்லை. நம் வாழ்க்கையில உள்ள எல்லா நன்மைகளும் அவரிடத்திலிருந்து வந்தவை. இன்னைக்கு காலையில நீங்க சரியான மனநிலையுடன் எழுந்தது அது தேவன் உங்களுக்கு கொடுத்த பரிசு. நீங்க உங்க நுரையீரலுக்குள்ள மூச்சை இழுத்து விடுறீங்க. நீங்க விடுற அந்த மூச்சு காத்து அது தேவனுக்கு சொந்தமானது. உங்க மனதுக்குள்ள இருக்கிற அந்த படைப்பாற்றல் அதை உங்களுக்கு யாரு கொடுத்தான்னு நினைக்கிறீங்க? அவர்தான். அது அவருக்கு சொந்தமானது. நீங்க உழைப்பதற்கு ஏதுவாகவும் பணம் படைக்க ஏதுவாகவும் உங்க உடல்ல இருக்கிற பலம், அந்த பலம் எங்கிருந்து வந்ததுன்னு நினைக்கிறீங்க? அந்த பலம் அவர்கிட்ட இருந்து வந்தது. நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நல்ல விஷயங்களோட ஆதாரத்தை தேடி பாத்தீங்கன்னா அது ஆண்டவரா தான் இருப்பாரு. இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கிற இந்த தலைப்புல, அதாவது நிதி நிலைமையை பற்றி வரும்போது நாம இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். நம்ம கிட்ட இருக்கிற எல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்தது. அதனால அது எல்லாமே அவருக்கு சொந்தமானது. அவர்தான் விதைக்கிறவனிடத்தில் விதையை கொடுக்கிறவர். அதனால தான் வேதாகமத்துல தசம பாகத்தை கொண்டு வாருங்கள்னு கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுங்கள்னு சொல்லப்படல, கொண்டு வாருங்கள். ஏன்னா ஒருவருக்கு சொந்தமான பொருளை அவர்கிட்டயே கொடுக்க முடியாது. அந்த பொருளை அவர்கிட்ட நம்மால திருப்பி செலுத்த மட்டும்தான் முடியும். சொல்லப்போனா வேதாகமத்துல தசம பாகம்ங்கிற சொல் எங்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கோ அதோடு வர வினைச்சொல் திருப்பி கொடுங்கன்னு தான் இருக்குமே தவிர கொடுங்கன்னு இருக்காது. இதை பத்தி புரியாதவங்களுக்கு நான் சொல்றேன், தசம பாகம்னா பத்து சதவிகிதம். வேதாகமத்தின் அடிப்படையில சொல்லணும்னா நம் வருமானத்தோட முதல் பத்து சதவிகிதம். சபை போதகர் தசம பாகத்தை பத்தி பேசும்போது பலர் சங்கடமா உணர்றதை நான் பார்த்திருக்கேன். சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் பழைய ஏற்பாட்டுல கொடுக்கப்பட்டிருக்கிற விதிகள், அவையெல்லாம் அந்த காலத்துல சட்டங்களா பின்பற்றப்பட்டது, நாம இப்ப புதிய ஏற்பாட்டின்படி நடந்துட்டு இருக்கோம், அதனால தசம பாகம் தர தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த கேள்விகளுக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஆமா, கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. புதிய ஏற்பாட்டுக்காக நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசு கிறிஸ்துவே. நான் ரட்சிக்கப்படுவதற்கும் என்னோட நிதி நிலைமைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாததுனால உமக்கு ஸ்தோத்திரம். என்னால ரட்சிப்பை பணம் கொடுத்து வாங்க முடியாது. அது அவருடைய அளவற்ற கிருபையினால நமக்கு கிடைக்கிற பரிசு. நாம் அந்த பழைய சட்டங்களுக்கு உட்பட்டவர்களா இல்லாம இருக்கிறதுனால நன்றி. நமக்கு புதிய ஏற்பாடு இருக்கு. இருந்தாலும் நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கிறேன். தசம பாகங்கிறது பழைய ஏற்பாட்டு காலத்துல உள்ளது, அதுக்கும் நமக்கும் இப்ப சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா என்னோட முதல் கேள்வி, தசம பாகத்தை செலுத்துவது என்கிற அந்த செயல் அது விதிகள் எழுதப்படுறதுக்கு அறுநூறு வருடங்களுக்கு முன்னாடியே இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? பழைய ஏற்பாட்டு விதிமுறைகள் எழுதப்படுறதுக்கு முன்னாடியே தசம பாகங்கிறது நடைமுறையில இருந்திருக்கு. நாம எல்லாரும் ஆபிரகாம விசுவாசத்தின் தகப்பனா பார்க்கிறோம். தசம பாகமும் நம்முடைய விசுவாசத்தை பிரதிபலிக்கிற ஒரு செயல் தான். மெல்கிசேதேக் ஆசாரியனா இருக்கும்போது தேவனுடைய வீட்டிற்கு ஆபிரகாம் தசம பாகத்தை கொண்டு வராரு. அது ஆதியாகமம் பதினாலாவது அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆபிரகாம் பழைய ஏற்பாட்டு விதிகள் எழுதப்படுறதுக்கு முன்னாடியே தசம பாகத்தை கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் புதிய ஏற்பாட்டை பின்பற்றுபவர்கள் ரோமருக்கு எழுதப்பட்ட அதிகாரத்தை படிச்சு பார்க்கும்போது நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்னா ஆபிரகாமின் விசுவாசத்தின் அடிச்சுவடுகளை நாம பின்பற்றுபவர்களா இருக்கணும்னு அறிவுறுத்தப்படுகிறோம். நமக்கு இப்போ புதிய உடன்படிக்கை வந்துருச்சு. நாம கிருபையின் கீழ் இருக்கிறோம்ங்கிறதுக்காக தேவனாகிய ஆண்டவர் கொடுத்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம பின்பற்றக்கூடாதுன்னு இல்லை. அவை எப்பவும் முக்கியமானவை. உதாரணத்துக்கு, பழைய ஏற்பாட்டு கற்பனைகள் படி ஒரு விஷயம் சரியானதுன்னா, இப்ப நாம கிருபையின் கீழ் இருக்கிறதால அது தவறாயிடுமா? இந்த விஷயத்தை பத்தி இன்னும் ஆழமா பேசலாமே. நம் பெற்றோர்களை கனம் பண்ணுவது பழைய ஏற்பாட்டு விதிகள்ல ஒண்ணு. ஓய்வு நாளை பரிசுத்த நாளா ஆசரிக்கணும்னு பழைய ஏற்பாட்டு விதிகள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம கிருபையின் கீழ் வந்துட்டதால அது தவறாயிடுமா? இல்ல, நிச்சயமா இல்ல. நாம இப்பவும் அதை கடைபிடிச்சாகணும். அதே மாதிரி பழைய ஏற்பாட்டு விதிகள்ல தவறுன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற கொலையோ இல்ல விபச்சாரமோ இப்ப நாம புதிய ஏற்பாட்டை பின்பற்ற ஆரம்பிச்சு கிருபையின் கீழ் இருக்கிறதால சரியாயிடுமா என்ன? நிச்சயமா இல்ல. நான் இங்க என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? நாம கிருபையின் கீழ் இருக்கிறதால தசமபாகம் கொடுக்கிறது தவறாயிடுமா என்ன? இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல. இன்னும் சொல்ல போனா, நாம புதிய உடன்படிக்கையை பின்பற்றி அதன்படி வாழ்கிறவர்களா இருக்கிறதால நம்முடைய வாழ்க்கை முறை வெறும் தசம பாகத்தை கொடுக்கறத தாண்டி இருக்கணும். ஏன்னா எல்லா நல்ல விஷயங்களும் அவர்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு நாம உணர்ந்திருக்கோம். அவை அவருக்கு சொந்தமானவை. அவர்தான் விதைக்கிறவனுக்கு விதையை அளித்து அவன் பசியை ஆற்றுகிறார். நாம விதைக்கிறதை தான் அறுக்க முடியும், விதைத்த பிறகுதான் அறுக்க முடியும். கடைசியா மூன்றாவது விதை கொள்கை என்னன்னு சொல்றேன். நாம விதைத்ததை விட அதிகமா அறுப்போம். பத்தாவது வசனத்தை பாருங்க. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்கச் செய்வார். தேவன் இந்த கோட்பாட்டை பிரபஞ்சத்தோடு இணைத்துள்ளார். இது பெருக்கத்தின் விதின்னு அழைக்கப்படுது. அதாவது விதை விதைக்கப்பட்ட பிறகு அது அறுவடை வடிவத்தில் நம்மிடம் திரும்பும் போது நாம் விதைத்ததை விட பலன் அதிகமாயிருக்கும். உங்களுக்கு இதை நான் பிராக்டிக்கலாகவே விளக்கிடுறேன். என் கையில் ஒரு சோள கதிர் இருக்கு. இந்த கதிர் முழுக்க சோளம் இருக்கு. இதிலிருந்து நான் ஒரே ஒரு சோளத்தை எடுத்து பூமியில விதைச்சேன்னா ஒரு ஸ்டாக், அதாவது ஒரு சோள செடி பூமியிலிருந்து வரும். அந்த ஒரு சோள செடியிலிருந்து ரெண்டுல இருந்து நான்கு சோள கதிர்கள் கிடைக்கும். இந்த ஒரு சோள கதிர்ல கிட்டத்தட்ட எண்ணூறு சோளங்கள் இருக்கு. எண்ணூறு விதைகள். நான் ஒரே ஒரு விதையை தான் எடுத்தேன். இப்போ மூவாயிரத்தி இருநூறு விதைகள் வந்துடுச்சு. இந்த கோட்பாடு தான் பெருக்கத்தின் விதி. அடுத்த அறுவடைக்கு விளைவிக்க என்கிட்ட இப்போ அதிகமான விதைகள் இருக்கு. இது என்னுடைய தேவையையும் என்னுடைய குடும்பத்தின் தேவைகளையும் விட அதிகமானது. இதை நான் மற்றவர்களோட பகிர முடியும். இந்த பெருக்கத்தின் விதியை தான் ஆண்டவர் இந்த பிரபஞ்சத்தோட இணைச்சிருக்காரு. தேவன் உங்களுக்கு ஒப்படைச்சதை நீங்க ஒழுங்கா கவனிச்சு அதை அவருடைய கற்பனைகளின்படி பராமரித்து அவருக்கு உண்டானதை அவரிடமே ஒப்படைக்கும் போது நீங்க ஆரம்பத்துல தொடங்கும் போது இருந்ததை விட அதன் பலன் பல மடங்கு பெருகும். இதுதான் அந்த கோட்பாடு.
ஏன்? எப்படி? ஏன்னா நீங்க விளைவித்ததை விட அதிகமாய் அறுப்பீர்கள். மார்க்கு நான்காவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து விதைப்பவனை பற்றிய உவமையை சொல்றாரு. நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் அதிக விளைச்சலை தரும். கிறிஸ்து அந்த அறுவடை முப்பது மடங்கு, அறுபது மடங்கு அல்லது நூறு மடங்குன்னு சொல்றாரு. இதுதான் பெருக்கத்தின் விதின்னு அழைக்கப்படுது. யோவான் ஆறாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து ஐந்தாயிரம் பேரை போஷிப்பதை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. பெண்களையும் குழந்தைகளையும் கணக்கெடுத்தா பதினைந்தாயிரம் பேருன்னு சொல்றாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு சின்ன பையனோட உணவு எடுக்கிறாரு. ஐந்து அப்பங்கள், இரண்டு மீன்கள். எபிரேயர்களோட அந்த பாரம்பரிய உணவை எடுத்து அதை ஆசீர்வதிச்சு தன்னுடைய சீடர்கள் கிட்ட கொடுக்கிறாரு. அவர்களும் அதை கொண்டு போய் விநியோகித்து பதினைந்தாயிரம் பேருக்கு உணவளிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மிச்சமானதை பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுக்கிறாங்க. முதலீடு எப்படி திரும்பி வருது பாருங்க. அந்த பையன் கொஞ்சம் உணவை கொடுத்து பனிரெண்டு கூடைகள் நிறைய உணவை திரும்ப பெறுகிறான். இதுல சிறந்தது என்னன்னா, இயேசு கிறிஸ்து கிட்ட தன்னோட உணவை கொடுக்கும் போது அது திரும்பி கிடைக்கும்னு அந்த சின்ன பையன் நினைச்சிருக்க மாட்டான். தான் வீட்டுக்கு கொண்டு போக பனிரெண்டு கூடைகள் மிச்சம் இருக்குன்னு அவன் நினைச்சிருக்கவே மாட்டான். அவனுடைய இலக்கு அறுவடையா இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு ஆசீர்வாதமா இருக்கணும்னு மட்டும்தான் நினைச்சிருப்பான். ஆண்டவரே, இதுல அதிகமா இல்லை, ஆனா அதை உம்முடைய கரங்கள்ல நான் ஒப்படைக்கும் போது அதை நீங்க அசாதாரணமா மாற்ற முடியும்னு நம்புறேன். அதுதான் உண்மை. நம்ம கிட்ட குறைவா இருந்தாலும் அதை ஆண்டவருடைய திட்டத்துக்காக பயன்படுத்தும்படி நாம அவர்கிட்ட ஒப்படைச்சோன்னா அது நிச்சயமா பெருகும். அப்படி பெருகுவதற்கான காரணம் அதிகரித்த அந்த பொருட்களை நாம வச்சுக்கணுங்கிறதுக்காக கிடையாது. நம்ம வங்கி கணக்கை நாம பெருசாகிட்டே போகணுங்கிறதுக்காக கிடையாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான், இந்த உலகம் தற்காலிகமானது. உலகபூர்வமான காரியங்கள் எல்லாம் மறையக்கூடியது. எனக்கும் அழகா இருக்கிற பொருட்கள் எல்லாம் பிடிக்கும். ஆனா இறுதியில் அவை எல்லாம் தீக்கு இரையாயிடும். அவை கடைசி வரை இருக்க போறதில்ல. நான் நித்தியத்துக்குள்ள நுழையும் போது அதை என்னோட கொண்டு போக முடியாது. நிலைத்திருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம தேவனுடைய சாம்ராஜ்யத்துக்காக செய்யற விஷயங்கள் மட்டும்தான். இந்த வாழ்க்கை ஒரு நீராவி மாதிரி. அதனாலதான் இயேசு சொன்னாரு, பூமியில் பொக்கிஷங்களை சேமிப்பு வைப்பதில் நேரத்தை வீணாக்காதீர்கள். பரலோகத்தில் உங்களுக்கான பொக்கிஷங்களை சேமித்து வையுங்கள். அங்கு துருவும் இல்லை, பூச்சியும் அழிக்காது, திருடர்கள் உடைத்து திருடுவதில்லை. பெருக்கத்தின் நோக்கமே என்னன்னா, நாம் அதை எடுத்து மீண்டும் தேவனுடைய ராஜ்யத்தில் ஊற்றி நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு இன்னும் பெரிய ஆசீர்வாதமா இருக்கிறது தான்.
அது உண்மையிலே ஒரு சமநிலையான செய்தியாக இருந்தது நண்பர்களே. நித்திய கண்ணோட்டம் அது இல்லாத செழிப்பு ஆபத்தான விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நமது தேவன் ஆசிர்வாதத்தின் தேவனாக இருந்து கொண்டு இருக்கிறார். ஆனா உண்மை என்னவென்றால், நாம இங்க சிறிது நேரம்தான் இருக்கிறோம். இந்த பூமிக்குரிய வாழ்க்கை அந்த புல்லின் பனியை போன்றது. அது வளர்ந்து வெயிலால கருகி போயிடும். இந்த பூமிக்குரிய உயிர்கள் ஒரு கணத்துல போயிடும். கிறிஸ்துவுக்காக நாம செய்யும் விஷயங்கள் மட்டுமே நீடிக்கும்னு நமக்கு தெரியுது. என் நண்பரே, நீங்க தேவனுடன் சமாதானம் செய்யலன்னா இன்னைக்கு அதை செய்யும்படி நான் உங்களை ஊக்குவிக்க விரும்புறேன். அதை உடனே செய்யுங்க.
தம்மை நோக்கி கூப்பிடுகிற அனைவருக்கும் அவர் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் நமக்கு சொல்லுது. ஆக இந்த பூமியின் அனைத்து செல்வமும் உங்ககிட்ட இருந்து உங்களுக்குள் கிறிஸ்து இல்லைன்னா நீங்க உண்மையிலே ஏழைகள் தான். ஆனா அவருடன் நீங்க இணைஞ்சிருந்தா உண்மையிலேயே செல்வந்தர்கள். இன்றைய இயேசுவின் நாமத்தை அழையுங்கள்.
இந்நிகழ்ச்சியை சாத்தியமாக்க உதவி செய்கிற பேலஸ் கான்லியின் பதில்களின் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம்.